ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பொடுகு நீங்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி ஒன்று பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு என்ன தேவை அப்படின்னா, நம்ம சாதம் வடித்த கஞ்சியில் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது என்ன அப்படி பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு துணியை வச்சு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்ச கற்றாழை ஜெல்லு வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் இதில் ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி பண்ணிட்டு அதுக்கப்புறமா தலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட வெந் வெந்தயம் பேஸ்ட்டு அது கூட வந்து கற்றாழை ஜெல் போட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தலைக்கு வந்து அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுருவோம். ஊறினதுக்கப்புறம் அதுக்கப்புறமா நம்ம தலையை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம தலைக்கு வந்து அப்ளை பண்ணி நம்ம தலைக்கு வந்து குளிச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா பொடுகு பிரச்சனை இருக்காது. பொடுகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருங்க. இப்போ இது வந்து இந்த பேஸ்ட் வந்து சில பேருக்கு வந்து தலைக்கு அப்ளை பண்ணால் சளி பிடிக்கும் அப்படின்னா அவங்க வாரம் இரண்டு முறை வந்து இந்த பேஸ்ட்டு தலைக்கு அப்ளை பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பொடுகு பிரச்சனை படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முடியும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், முடியும் நல்லா க்ரோத்தாக ஆரம்பிச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.